அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றம் ஏற்படுகிறது. சூரியனின் உச்ச பெயர்ச்சி, ஜென்மத்தை விட்டு விலகி உச்சம் பெறுகிறாருங்க. சூரியன் ஜென்மத்திற்குள் நுழைகிறார். வித்யாகாரகரான புதன், மேலும் செவ்வாய் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி, கிரகநிலைகளில் அதிரடியாக ஏற்படக்கூடிய மாறுதல் உறுதியாகவே மீன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைப்பதோடு மீன ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு தைரியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறார். எனவே தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சனி வாக்கிய பஞ்சாகமத்தின்படி விரயத்தில்தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். திருக்கணிதத்தின்படி ஜென்மத்திற்குள் வந்தாலும் பெரிய அளவிலான நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஜென்மத்திலும் மோட்சக்காரகரான கேது சப்தமத்திலும் இறுதி தருவாயில் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சுகஸ்தானத்தில் வலம் வந்த செவ்வாய் மிகவும் வலுவாக இந்த வேளையில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைவதால் நினைப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் எவ்விதமான தடையும் இன்றி மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை மங்களகாரகனாகிய செவ்வாய் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியில் வலம் வந்த உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியை விட்டு விலகி பதினான்காம் தேதி முதல் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். சூரியனின் உச்சத்தின் காரணமாக மிக பெரிய அளவிலான ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உறுதியாகவே மீன ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். அலைச்சல் சிரமம் குறையும். உடல்நல ஆரோக்கியத்திலும் திருப்திகரமான சூழல் கிடைக்க போகிறது. எதை செய்தாலும் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிறைவாக உண்டு. எண்ணி மூன்றே நாளில் அதிரடியான மாற்றத்தை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சுக்கிரன் ஜென்மத்தில் உச்சம் பெற்று வலம் வருகிறார். எனவே இந்த வேளையில் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. மேலும் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சாதகமாக மாறியிருக்கும் போது வித்யா கரகரான புதனும் விரயத்திலிருந்து பத்தாம் தேதி முதல் ஜென்மத்திற்குள் வருகிறார். இதுவும் சிறந்த மாறுதலை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் ஆறு ஏழு எட்டு பல இடங்களை வலு சேர்க்க போகிறாருங்க. வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதோடு மட்டுமல்லாது பனிரெண்டாம் தேதி பௌர்ணமி தினமாக முழு நிலவாக உச்சம் பெறுகிறார். அவை நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு சந்திரனின் அமைப்பால் கிடைக்கும். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான தடையும் சிரமமும் இன்றி சிக்கலும் இன்றி உங்களுக்கு எளிதில் கைகூடுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதிரடியாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் அளவற்ற முறையில் பல கிரகநிலைகள் இந்த வேளையில் சற்று சாதகமான அமைப்பையும் சாதகமற்ற சூழலையும் உருவாக்கி கொடுப்பதால் திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் குடும்பம் சார்ந்த பணிகளில் நிறைவாகவே மீனராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை விலக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாகவே கைகூடும். ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்ல உற்சாகம் பிறக்கக்கூடிய வகையில் உறவு பலப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. வீண் கவலைகள் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் உறுதி செய்வதற்கான நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதால் நல்ல மகிழ்ச்சிக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எவ்விதமான தடையுமின்றி உங்களை தேடி வருகிறது. சரியாக மீனராசிக்காரர்கள் திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி பயன்படுத்திக் கொள்ளும் போது உணர்ச்சி வசப்படாமல் இல்லத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த சுப செய்திகளை சந்திப்பதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் உறுதியாக எண்ணி மூன்றே நாளில் குடும்பம் சார்ந்த பணிகளில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி ராகுவால் சின்ன சின்ன சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்பதை சனி ராகுவின் இணைவு உறுதிப்படுத்துகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கற்பனையான கவலையில் இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளுக்கு நல்ல மாறுதலை நிச்சயமாக இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளால் நிறைவாக கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நண்பர்களின் அமைப்பால் உறுதியாகவே வாய்ப்புகளும் உறுதியாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பெரிய அளவில் நெருக்கடி, சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான அலைச்சல்கள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வரும். கடினமான போட்டிகள் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எளிதில் கிடைக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக கைகூடும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு உறுதியாகவே நல்ல வரவேற்பு கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளிலும் திட்டமிடுவதை காட்டிலும் கனகச்சிதமாக பல பணிகளை செய்து முடிப்பதால் இந்த தருணத்தில் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் நிறைவாக கல்வியில் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக விவசாயம் சார்ந்த பணிகள் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் விரைவாக கைகூடுவதோடு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் உறுதியாக சிறப்பாக கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.